வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்க்க போகிறோம். நெடும்போக்கு. இதற்கான விடை மீளும் நோக்கமில்லாத செலவு. ஆப்ஷன் ஏ நெட்டுயிர்த்தல், பெருமூச்சு விடுதல். ஆப்ஷன் பி நெட்டி விடுதல். ஆப்ஷன் சி நெட்டையாதல், நெட்டி நெறி வாங்குதல், நெட்டியை முறித்தல். ஆப்ஷன் டி நெருக்கி பார்த்தல். இதற்கான விடை வற்புறுத்துதல் மற்றும் முயற்சி எடுத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெருக்கி பிடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி செட்டால் மிச்சம் பண்ணுதல். நெல்லிக்காய் மூட்டை. ஆப்ஷன் பி ஒற்றுமை இன்மை. நெளிப்பு பேசுதல், ஏளனமாக பேசுதல். ஆப்ஷன் ஏ நெளியெடுத்தல். இதற்கு கோணல் நீக்குதல். ஆப்ஷன் சி நெளிவு சுளிவு. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஏற்றத்தாழ்வு. நேரக்கட்ட நேரம். நம்ம சொல்வோம் இல்லையா, ஏன்டா நேரம் கட்ட நேரத்தில் தொல்லை பண்ணுற அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ ஆப்ஷன் பி தகுதியற்ற காலம். நேரபாரம் அறிதல். இதற்கு அடக்க ஒழுக்கம் அறிதல். ஆப்ஷன் ஏ நேருக்கு வருதல், இணங்கி வருதல். ஆப்ஷன் சி நேர்கோடு நேரே. இதற்கு வெளிப்படையாக. ஆப்ஷன் டி நேர்ந்து போதல். இதற்கு சம்பவித்தல். ஆப்ஷன் ஏ நொடி சொல்லுதல், புது செய்தி கூறுதல், பரிகசித்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நொடித்து போதல். இதற்கான விடை நிலை குன்றுதல் மற்றும் கெட்டுப்போதல். ஆப்ஷன் ஏ மற்றும் பி. நொறுக்கி தள்ளுதல். இதற்கான விடை நன்றாய் அடித்தல் மற்றும் பெரும் சாமர்த்தியம் காட்டுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெருநாட்டியம், அற்ப குற்றங்களை காணும் தன்மை. ஆப்ஷன் சி நோட்டம் பார்த்தல், தகுதி அறிதல் மற்றும் விலை மதித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பகுத்து பார்த்தல், செவ்வையாய் சோதித்து பார்த்தல். ஆப்ஷன் ஏ பக்கஞ் செய்தல். ஆப்ஷன் பி ஒளிவிடுதல், பக்கெடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி நொறுங்குதல், பசையடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் டி வலுவழுப்பாய் பேசுதல், பச்சை பச்சையாய் பேசுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி வெளிப்படையாய் பேசுதல். பஞ்சப்பாட்டு, ஓயாது தன் ஏழ்மையை கூறும் சொல். ஆப்ஷன் ஏ பஞ்சாய் பறத்தல், மிக விரைவில் நடத்தல், நிலை குலைந்திருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. படங்கடித்தல், பொய்யை மெய் போல பேசுதல். ஆப்ஷன் ஏ படாது படுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி மிக துன்புறுதல். படாந்தரம் போடுதல். இதற்கான விடை முழுப்பை கூறுதல். நெக்ஸ்ட் ஒன் படிக்கு பாதி. இதற்கான விடை சரி பாதி. ஆப்ஷன். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் கண்டும் காணாமை. இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.